ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya Healthy Cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம புதன்கிழமை காலையிலே கொஞ்சம் வந்து வீட்டில் உள்ள வேலைகள் எப்போவும் பார்க்குறது போல தான் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. இப்போ வந்து காலேஜுக்கு பையன் கிளம்பிட்டு இருக்கிறதுனால காலையில் வந்து கொஞ்சமாக சாப்பாடு வந்து வடிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக மிச்சம் வந்துட்டு, அதனால் நம்ம வந்து அதை சாப்பாடு இன்றைக்கி ரொம்ப அளவாக வச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் அளவாகவே வடித்து வச்சுட்டேன். சாம்பார் வந்து ஒரு பக்கம் வச்சாச்சு. ஒரு பக்கத்தில் வந்து கொஞ்சம் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இட்லி வந்து வெந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது வந்து வீட்டிலே இருந்துச்சு. அதனால இன்றைக்கி பையன் வந்து கருவாடு குழம்பு தான் கேட்டிருந்தான். அப்போ நான் வந்து சாம்பார் வச்சோம் அப்படின்னா இட்லிக்கும் சேர்த்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. அப்போ கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து கருவாடை பொரித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு இந்த கருவாட்டை அலசிட்டேன். நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா உப்பு நார்மலாக இருக்கும், நிறையவே உப்பு இருந்தது கருவாடில். அதை வந்து நல்லா ஒரு 2-3 தண்ணி அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம குழம்பு மசாலா இருக்குல்லையா, அது மட்டும் தடவி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கருவாடு வந்து முரல் கருவாடு தான். இப்போ வந்து வெளிநாட்டுக்கு கொடுத்து விட்றதுக்காக கொஞ்சம் கருவாடு வாங்கியிருந்தோம். அது ஏற்கனவே நம்ம வீட்லேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோமோ, அதனால் ஒரே ஒரு டைம் மட்டும் கொஞ்சம் கருவாடு தொக்கு வச்சுருந்தேன். ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னே இருக்கும். அப்புறம் கருவாடு குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆகிட்டு வச்சுதாங்கன்ட்டு கேட்டிருந்ததுனால இன்றைக்கி இதை வச்சு சமாளிச்சாச்சு. சாம்பாருக்கும் இந்த கருவாட்டுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வெறும் பருப்பு குழம்பு வைப்போம் பாருங்க, அதுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ கருவாடு வந்து நான் வந்து ரொம்ப எடுக்கிறதில்ல. ஆனால் அம்மா வீட்டிலலாம் முன்னாடி நல்லா கருவாடு வந்து சாப்பிட்ருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கும் எல்லாமே. இப்போ எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு நான் வந்து காலையிலே கொஞ்சம் வேலைகள் எல்லாமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து உட்காந்து இட்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இனி வந்து இன்றைக்கி டெய்லரிங் வேலையும் இருக்குது. ஆனால் ரொம்பவே மந்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சதை சுறுசுறுப்பாக செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் 4 இட்லியும் நிறைய சாம்பாரும் ஊற்றி கொஞ்சமாக சட்னியும் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மிளகா வீட்டில் காலி ஆகிட்டு, அதனால் வத்தல் போட்டு தான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம வந்து எப்போவுமே எதிர்பார்த்துட்டு பார்த்து பார்த்து வந்து சாம்பார்லாம் வைக்கும்போது அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து எப்படியோ சூப்பராக வந்துருந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம நேற்று நைட்டு தைச்சி வச்ச துணிகள் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேலையை பார்க்கணும். இப்போ இந்த துணி எல்லாமே வந்து நைட்டு நேற்று காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அப்படி முடித்து எடுத்து வச்சது தான். அதை எல்லாமே எடுத்து ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னும் வந்து 2 ப்ளவுஸு வந்து கட் பண்ணாமே இருக்குது. அதையும் கட் பண்ணணும். இதில் வந்து ஒரு ப்ளவுஸு பெண்டிங் இருக்குது. கட் பண்ண ப்ளவுஸு தைக்கலை, அதையும் தைக்கணும். ரொம்பவே போராட்டமாக போயிட்டுருக்கு. என்னென்னா ரொம்ப நாளாக நம்ம வந்து சோம்பேறித்தனமாக தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிக்கிட்டே இருந்தோம் பார்த்தீங்களா. அதனால் இப்போது இந்த துணி தைக்கிறது அப்படின்னாலே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. மிஷினில் போய் உட்காந்தாலே அங்கேயும் இங்கேயும் வலிக்கிற மாதிரியே தோணுது. தோணுதா இல்லை வலிக்குதான்னு கூட சில நேரம் தெரியலை. போய் உட்காந்தாலே என்னவோ மாதிரி இருக்குது. இருந்தாலும் கண்ணை கண்ணை பிதுக்கி உட்கார்ந்து இருந்து ப்ளவுஸு தைக்கணுமே, பெண்டிங் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து தைச்சி எடுத்துகிட்டு வச்சிட்ருக்கேன். ஆனால் தச்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு நாளைக்கு 2ஓ 3ஓ ப்ளவுஸு தைச்சோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும் அதையே யோசித்து பாருங்கள். வீட்டு வேலையே செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் வந்து திண்டாடிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம வந்து வீட்டில் உள்ள வேலைகளையும் பார்த்துட்டு இந்த மாதிரி வேலை செஞ்சாலும் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரங்களில் தோணும். ஆனால் சீசன் டைமில் வந்து இந்த அளவுலாம் போதாது. நிறைய துணிகள் வந்து வரும். அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 5, 6க்கு மேலே தைக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து போயிட்டே இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால இன்னுமே நம்ம வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யணும். இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு நாளைக்கு முன்னே கட் பண்ணது அப்படியே இருக்குது. அதுக்கு லேஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு தைக்கிறதுக்கு. இப்போ இந்த 2 ப்ளவுஸ் இருக்குது பாருங்க, ஒரு வெந்தய கலரும் ஒரு பச்சை கலரும் இருக்குது. இந்த ரெண்டையுமே நம்ம வந்து கட் பண்ணி வைக்கணும். கண்டிப்பாக அந்த மூணையும் நைட்டுக்குள்ளே முடிக்கணும். வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாமே பார்க்கணும். இப்போ கடைசியில் வந்து நான் அந்த மூணையும் தைச்சி முடிச்சிருக்கேனா இல்லை அதிகமாக தைச்சிருக்கேனா அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவோட கடைசியில் கொடுக்குறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆனால் ஒரு சில நேரம் வந்து மனசில் ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படின்னா, நம்ம வந்து ஒரு நாளையில் எவ்வளோ வேலை செஞ்சோம், ஆனால் இப்போ இப்படி ஆயிட்டே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீலிங் வந்து இருக்க தான் செய்யுது. நம்ம வந்து இந்த ஒரு 5-6 நாளைக்குள்ளே கொஞ்சம் நிறைய ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி ஐடியா பண்ணிக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் மனசில் திங்க் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் இன்றைக்கு நாளைக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் வந்து வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மிட்டாய் கலர் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தது இருந்து பாருங்கள். அதை வந்து நான் தைச்சிட்டு மறுபடியும் சோறு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் டைமுக்கு சாப்பிடக்கு வந்தாச்சு. இப்போ என்னெல்லாம் இருக்குன்னா, காலையில் வச்ச சாம்பார், அந்த கருவாடு வந்து பொரித்தது, ஊறுகாய் இருக்குது. அது இல்லாமல் நேற்று வச்சுருந்த கூட்டு வந்து கொஞ்சம் மிச்சமாயிட்டு அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதையும் நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சாச்சு. அந்த முருங்கைக்காய் குழம்பு நேற்று வச்சுருந்தது அதுவும் வந்து ஃப்ரிட்ஜிலே வைக்கல, வெளியிலே தான் இருந்தது, அப்படியே மண்சட்டியிலே இருந்தது. அதையும் சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இன்றைக்கி கொஞ்சம் நிறைய ஐட்டங்கள் வச்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் தான். ஏன்னா பழசையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக எடுத்து வச்சு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கிட்டோம். நானும் என் மகளும் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வேலை பார்க்க ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து நல்லா ஆர்வமாக துணி தைச்சிட்ருப்போம். ஆனால் அந்த பச்சை கலர் ப்ளவுஸ் பாருங்கள், இந்த கை தைக்கிறதுக்கு முன்னாடி கரண்டு வந்து போயிட்டு, இது சாயந்தரம் டைமில் போனது தான். இன்றைக்கி வந்து எப்படியாவது இதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தில் இருக்கும்போது கரண்டு வந்து காலை வாரம். எப்போவுமே கரண்டு வந்து எனக்கு என்னவோ எதிரியாக தான் இருந்தது மாதிரி இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இருந்து துணி தைக்கணும் உட்காந்தாலே அது வந்து போயிடும். நான் அப்புறம் எந்திரிச்சு உட்காந்து ஃபோனை நோண்ட ஆரம்பித்தோமா, அதோட நம்ம வேலை வந்து அன்றைக்கி க்ளோஸ் முடிஞ்சுது.
இப்போ வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டேன். கரண்ட் வரும் வரும்னு பார்த்தேன், வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நம்ம சும்மாவே உட்காந்துருக்கக்கு ஒரு 2 ப்ளவுஸை கூட கட் பண்ணி எடுத்து வைக்கலாமே அப்படின்ட்டு ஒரு 2 ப்ளவுஸ் இருந்தது ஒரு பையில், அதை எடுத்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அம்மாவுக்கு ஒன்றும் மகளுக்கு ஒன்றும் கொடுத்துருந்தாங்க. இதில் எதை தைக்க சொன்னாங்க அப்படிங்கிறது குழப்பமாயிட்டு, அப்போ நம்ம எதையாவது மாற்றி தைச்சிட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்ட்டு எடுத்ததை அப்படியே மறுபடியும் மடித்து நான் வந்து பையிலே வச்சுட்டேன். ஃபோன் நம்பரும் வந்து என்கிட்ட கொஞ்சம் பதிஞ்சு வைக்கலை, அதனால எந்த நம்பர்னு கரெக்டாக தெரியலை. இருந்தாலும் எப்படி அவங்க வந்து ஒரு நாளைக்கு முன்னே ஃபோன் பண்ணி நம்மகிட்ட துணி கேட்பாங்க. சரி அப்போ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து மறுபடியும் பையில் வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு சின்ன விஷயம், நம்ம வந்து ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி 2-3 கொடுக்குறாங்க, அளவு ப்ளவுஸ் மாற்றி கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அதெல்லாம் நோட் பண்ணி வைக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஆனால் இது வந்து அவங்க கொடுத்து ஒரு 10 நாளைக்கு மேலே ஆயிட்டு, அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் பரபரப்பாக இருந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டுக்காரவங்க வந்து வெளிநாட்டுக்கு கிளம்புனாங்க இல்லையா, அன்னைக்கு வந்து அவங்க ஒரு அவசரமாக கொடுத்துட்டு போனாங்க. நானும் அதை பெருசாக நினைக்காம அப்படியே வாங்கி ஒரு பக்கத்தில் வச்சேன், சரி அப்படின்ட்டு. அப்போ அவங்க இந்த சேரீ வந்து மகளுக்கு, இது எனக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்ததை கூட நான் கரெக்டாக கவனிக்கல. சரின்ட்டு வாங்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணும்போது அது பிரச்சனையாச்சு பார்த்தீங்களா. எப்போவுமே நம்ம வந்து ஒரு நோட்டில் வந்து இந்த கலர் இந்த ப்ளவுஸுக்கு அப்படிங்கிறத எழுதியாவது வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அந்த சேரீலையாவது ஏதாவது ஒரு சின்ன பேப்பரை வச்சு எழுதியாவது நம்ம வந்து பின்னடித்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குனு ஞாபகம் வரும். இது எதுவுமே பண்ணாமல் நான் அப்படியே அவசரத்தில் ஒரு மூட் அவுட்டாக இருக்கிற டைமில் வாங்கி வச்சுட்டேன். அதனால் இப்போது நல்ல வேளை கட் பண்ணாமல் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ அடுத்த ப்ளவுஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 போல் சேரீ வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஓரம் அடித்தோம் இல்லையா, அதில் இருந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் எடுத்தாச்சு. ஏன்னா இது வந்து சிவராத்திரிக்கு கொடுக்கக்கூடிய ப்ளவுஸு, வெள்ளிக்கிழமை சிவராத்திரி. அப்போ நம்ம இதை வந்து கண்டிப்பாக தைச்சி கொடுக்கணும். சரி இதை வந்து எடுத்து கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதில் 2 ப்ளவுஸுக்கு லைனிங் எடுத்து நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். அப்போ நம்ம கரண்ட் வந்ததுக்கப்புறமா அந்த மிஷினில் இருக்கு இல்லையா அரை குறையுமாட்டு அந்த ப்ளவுஸையும் தைச்சி இன்னொரு ப்ளவுஸும் பெண்டிங் இருக்குது, அதையும் தைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். அந்த பச்சை கலர் ஒன்று, மிட்டாய் கலர் ஒன்று, கோல்டு கலர் ஒன்று, இந்த மூணையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாய்ப்பு இருந்தால் இப்போ கட் பண்ணுறோம் பாருங்க, இதுலேயும் ஒன்றோ ரெண்டோ நம்மளால் தைக்க முடிஞ்சால் தைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஐடியாவில் தான் வேறு கட் பண்ணி எடுத்து வச்சேன். ஒரு சில நாட்களில் வந்து கொஞ்சம் லேட் ஆகுனாலும் நமக்கு வேலை நல்லா சுறுசுறுப்பாக வரும். ஒரு சில நாளில் வந்து ரொம்ப மந்தமாக தான் போகும். அது எப்போவுமே எல்லாருக்கும் உள்ளது தான். நம்ம என்ன மிஷினாக எப்போவுமே ஒரே மாதிரி சுவிட்சு போட்டோன்னா ஓடிட்டு இருக்கிறதுக்கு சொல்லுங்கள். அதனால் நம்ம வந்து ஒரு நாள் வேலை அதிகமாக செஞ்சாலும் மனசில் சந்தோஷப்பட்டுடணும். ஒரு நாள் கொஞ்சம் கம்மியாக செஞ்சாலும் நம்மளே நம்ம ஆறுதல் படுத்திக்கிட்டு சரி இன்றைக்கி இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி போயிடணும். இப்போ இந்த சீசனில் வந்து கொஞ்சம் நல்லா விரட்டி வேலை செஞ்சோம் அப்படின்னா தான் நினச்ச மாதிரி வேலைகளை வந்து பார்க்க முடியும்.
இன்னும் ஒரு 5-6 நாளைக்கு நம்ம இதே மாதிரி கொஞ்சம் சமாளிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அந்த பள்ளிக்கூடம் வந்து லீவ் விட்டுட்டு அப்படின்னா அதுக்கப்புறமா சின்ன மகளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அவளும் வந்து ஏதாவது வீட்டில் ஹெல்ப் பண்ணி கொடுப்பா. அது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போயிட்டுருக்கும். இப்போவுமே வந்து நான் அதிகமாக தச்சு கொடுக்கக்கூடிய ப்ளவுஸ் எல்லாமே ஊக்கு வைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறது அவள் தான் பண்ணிகிட்ருக்கா. கொஞ்சம் டைம் வந்து ஃப்ரீயாக இருந்தாலும் ஏதாவது பண்ணி கொடுமா அப்படின்னா ஒரு சில நேரம் சந்தோஷமாக பண்ணி கொடுப்பா. ஒரு சில நேரம் வந்து எப்போவுமே என்ன போட்டு தொல்லை பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோவப்பட்டுட்டே பண்ணி கொடுப்பா. ஏன்னா எல்லா வீட்லேயுமே பிள்ளைங்கன்னா அப்படி தானே. ஒரு சில வீடுகளில் வந்து பிள்ளைங்க இந்த வேலையுமே செய்ய மாட்டேக்காங்க அப்படின்னுட்டு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம பிள்ளைங்க இந்த அளவுக்கா செய்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மனசில் கொஞ்சம் சந்தோஷம் இருக்குது. இப்போ வந்து நான் அந்த 2 ப்ளவுஸ் கட் பண்ணேன் பாருங்க, அதையும் மேலே உள்ள கிளாத்தையும் சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். முதல்ல வந்து லைனிங் வந்து 2ஆக தான் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த மேலே உள்ள ப்ளவுஸை கட் பண்ணும்போது ஒன்று ஒன்றும் தனித்தனியாக போட்டு கட் பண்ணுறேன். ஏன்னா 2 ப்ளவுஸும் நான் வந்து எடுத்து பார்த்தேன், ரெண்டுமே கொஞ்சம் அளவு முன்ன பின்ன இருக்குது. ஒரு கிளாத் பெருசாக இருக்குது, ஒரு கிளாத்து சின்னதாக இருக்குது. சரி தனித்தனியாக கட் பண்ணிடலாம், எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா இது வந்து நல்ல சேரீயில் உள்ளது. ஒருவேளை எங்கேயாவது நம்ம 2 3 சேர்த்து போட்டு கட் பண்ணும்போது எங்கேயாவது ஒரு சின்ன சுருக்கம் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால மேலே உள்ள கிளாத்தை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா தனித்தனியாக கட் பண்ணியிருக்கேன். எல்லா பீஸையும் கட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் ஒரு எல்லோ கலர் ப்ளவுஸ் இருந்தது. அது வந்து 2 பக்கமும் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி பார்டர் வந்துருந்து. அப்போ நம்ம வந்து 2 பக்கத்தில் உள்ள பார்டரையுமே அதை கவனித்து தான் கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் சும்மா இருந்துட்டு நைட்டு நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் ஐயோ நம்ம வேலைகள் எல்லாம் பெண்டிங் ஆகிட்டே இதை கண்டிப்பாக முடிக்கணுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறி நமக்குள்ளே வரும். அந்த டைமில் வந்து இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வேகமாக வேலையும் ஓடும். அதனால் அந்த பெண்டிங்காக இருந்த ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, கட் பண்ணி வச்சது, இதெல்லாம் தைச்சிருக்கேன். அந்த 2 அங்கேயே தான் இருக்குது. அதை வந்து சுத்தமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த மிட்டாய் கலரு, க்ரீன் கலரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கோல்டு கலரு, இதெல்லாம் முடிச்சுட்டேன். அந்த ஏற்கனவே ஒரு நாளைக்கு முன்னாடி முடித்த ஒரு 2-3 ப்ளவுஸ் இருக்குது. அதையெல்லாம் அப்படியே மேஜையில் உட்காந்துருக்கு. அதெல்லாமே இன்னுமே நம்ம வந்து கொடுக்கல. இப்போ எல்லா ப்ளவுஸுக்கும் சேர்த்து அடுத்த நாள் ஊக்கு வச்சு நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோவில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளோட ரொட்டீன் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. முடிஞ்சால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் லைக் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் வந்து அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் கொடுக்க கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.